என்ன ரசமா வேலையெல்லாம் முடிஞ்சுட்டா? காலையில வெளியே உக்காந்துட்ட.
என்னத்த வேலை செஞ்சு என்னத்த பண்றது, எல்லாம் தலையெழுத்தேன்னு உட்காந்துருக்கேன்.
உனக்கு என்னப்பா, வீட்டுல மருமவ இருக்கா, அவ சமைச்சு வச்சிருவா, நீ உக்காந்துரு.
ஆமா ஆமா, அவ சமைச்சு கிழிச்சா. அதான் நல்லா அந்த குடும்பத்தை பிரிச்சு என் பையனை தான் தனியா கூட்டிக்கிட்டு போயிட்டாளே.
அத்தாடி என்ன தடி சொல்ற?
நான் என்ன கதையா சொல்றேன்?
என்னடி நல்லா தானடி இருந்தீங்க? வளகாப்புக்கு இழுத்து போட்டு எல்லா வேலையும் பார்க்கறதும் வைக்கிறதும் ஓடுறதும் ஒடியாறதுமா இருந்த. இந்த பிரசவ நேரத்துல கூட ஆஸ்பத்திரியில கடையோ கடன்னு கிடந்த. அப்புறம் என்னடி ஆச்சு?
என்னத்த சொல்ல, எல்லாம் அவ ஆத்தாக்கறி அங்க சோழி முருட்டி விடுறா, இவ இங்க ஆடுறா. தா குடும்பத்தை பிரிச்சுட்டால.
ஐயா ஐயா ஐயா, என்னடி இது கூத்தா இருக்கு? காதலிச்சு கல்யாணம் பண்ணி வரும்போது எப்படியெல்லாம் பேசிட்டு வந்தா, என் வீட்டு பக்கம் போக மாட்டேன் வரமாட்டேன் அப்படின்னா, இப்ப அவ ஆத்தா பேச்ச கேட்டு குடும்பத்தை பிரிச்சு விட்டாளா?
குடும்பத்தை பிரிக்கிறது மட்டும் இல்ல, என் பையனை அவ வீட்டுக்கே கூட்டிக்கிட்டு போயிட்டா.
ஆத்தி என்னடி நீ போற வரைக்கும் சும்மாவா இருந்த?
நம்ம என்னத்த சொல்றது, நம்ம வீட்டில் இருக்க மனசு சரியில்லை, அப்புறம் நான் எங்க போய் அவங்கள தடுத்து நிறுத்துறது?
என் அண்ணனை எதுவும் சொல்லலையா?
அவரு தான் மருமகளுக்கு கூஜா தூக்கிட்டு திரிவாரே, அவர்கிட்ட போய் நான் என்னத்த போய் பேச வைக்க? காதலிச்சு அவ வீட்டுக்கு வரும்போது அன்னைக்கு நான் சேர்க்கலன்னு எங்கிட்டு போயிருப்பா அவ? போனா போகுது, அவ ஆத்தாக்கறி போலீஸை கூட்டிட்டு வந்து என் பையன் எல்லாத்தையும் உள்ள வச்ச போதும் கூட நான் போனா போகுது நம்மளை வீட்டுக்கு வந்துட்டா நம்மளை நம்பி வந்துட்டானே வீட்டுக்குள்ள விட்டேன். வீட்டுக்கு வந்தோடனே உருப்படியா இருந்தாளா? ஒரு வேலை வெட்டி பார்க்க தெரியாது. அவ ஆத்தாக்கறி அந்த லட்சணத்துல வளர்த்து வச்சிருந்தா. வீட்டு வேலை பார்க்க தெரியாதவளுக்கு நான் சொல்லி கொடுத்து எல்லாம் பார்த்து வச்ச உடனேயுமே நம்ம தனி கொடுத்தனம் போவோம் அப்படின்னு பஞ்சாயத்து. தனியாலாம் என் பையனை அனுப்ப முடியாது, என் பையன் என் கண்ணு முன்னாடி தான் இருக்கணும்னு சொன்னேன். அதனால என் புருஷன் சொன்னாரு, அப்ப தனி உழவையி அப்படின்ட்டாரு. சரி, தனி உழ வச்சாலும் நம்ம பையன் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கானு சந்தோஷப்பட்டு இருந்தா இன்னைக்கு ஏதோ நம்ம வாய் நமக்கு கேட்காது, ஏதோ ஒன்று ரெண்டு வார்த்தை பேசிவிட்டோன்னா உடனே குடும்பத்தை பிரிச்சு விட்டாமா.
அவ அவ ஒரு பையனை பெத்திருந்தா பையன் அருமை என்னன்னு தெரியும். பொம்பளை பிள்ளையில பெத்திருக்க.
யாரு இன்னைக்கு என் வயிறு எப்படி எரியுதோ அந்த மாதிரி அவளுக்கும் எரியும், எரியாமலாம் ஒன்றும் போகாது.
வீட்டுக்கு வந்த பிள்ளைகளை நம்ம தான் நம்ம பிள்ளைன்னு தங்க தங்கமா தாங்குறோம். அவங்க நம்மள அவங்க அம்மாவை நினைச்சா தானே. இந்தா இப்ப கூட பாரு, என் பையன் காலையில எந்திரிச்சு குளிச்சு கிளம்பணும், தண்ணி காய போட்டு ஒலை வச்சு விட்டுட்டு பருப்பு வேக போட்டு இந்த விரவு இல்லைன்னு சொல்லிட்டு விரவு எடுத்துட்டு ஓடுறேன். என் மருமவ எந்திரிப்பா ஆடி அசைஞ்சு, அவ எந்திரிச்சு டிப்பனுக்கு சோத்தை போட்டுக்கிட்டு இந்த பிள்ளைகளை கிளப்பி விட்டுட்டு அப்படியே வேலைக்கு ஓடிடுவா. அப்புறம் என்னத்த பண்ண சொல்ற?
மாமியார்னா மாமியார் மாதிரி இருந்திருக்கணும். எவ்வளவுகளுக்கெல்லாம் போனா போதுன்னு கொஞ்சம் இடம் கொடுத்ததுக்கு தலை மேலே ஏறி ஆடிட்டாமா. இருக்கட்டும் இருக்கட்டும், என்னைக்காவது ஒரு நாளும் இந்த அம்மா அருமை என்னன்னு தெரியும். என் பையன் அப்ப வீடு வந்து தானே சேரணும், அன்னைக்கு இருக்குது அவளுக்கு. ஆனா என் பையனை சேர்ப்பேன், அவளை வீட்டுக்குள்ள எக்காரணத்து கொண்டும் சேர்க்க மாட்டேன்.
அவ ஆத்தாக்காரி எதுவும் சொல்லலையா?
நான் தான் சொல்றேனே, அந்த ரெட்டை ஜடக்காரி ஏதாவது ஒன்று கோக்குமாக்கு வேலை பார்த்து விட்டுட்டு தானே என் குடும்பத்தை பிரிச்சு விட்டா. அவ ஒரு பையனை பெற்றிருந்தா வலியும் வேதனை என்னன்னு தெரிஞ்சிருக்கும். பிள்ளைய பெற்றதுனால தானே குடும்பத்தை பிரிச்சு விட்டா. இருக்கு இருக்கு, அவளுக்கும் கூடிய சீக்கிரத்தில் ஏதாவது வரும், வராமலாம் போகாது. நான் சீர்பட்டு சின்னப்பட்டு உக்காந்துருக்கிறேன். இந்த மன வேதனைக்கு அந்த ஆத்தா மகமாயி 8 நாள்ல கூலி கொடுப்பா பாரு.
என்னத்த சொல்லப்போ, இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு சகிப்பு தன்மையே இல்லை. அந்த காலத்துல நம்மளும் தான் வாக்கப்பட்டு அத்தனை பேருக்கும் சோறாக்கி போட்டு எல்லாம் பார்த்தோம். இப்ப மாமியார் மாமியாருக்கு சோறாக்கி போடுறதுக்கு இவ்வளோ கணக்கு பார்க்குதுங்க இந்த பிள்ளைங்க.
அது சரி, உன் பிள்ளைய பிளைன்ஸுக்கு கட்டி கொடுத்தியே, அவங்க என்ன நல்லா இருக்காளா?
ஆ, அதெல்லாம் தனியாக வாடகை வீடு பார்த்து பெரிய பணக்கார வீடு இப்போ. அதுவும் இல்லாமல் ஜாமான் சட்டுன்னு எல்லாம் அந்த வீட்டில், எதுக்குமே வெளியே வரணுன்ற அவசியம் இல்லை. என் மாப்பிள்ளைக்கும் நில புலன்னு எல்லாம் இருக்குது. அவங்களுக்கு எந்த கஷ்டமுமே இல்லை. அவன் நல்ல மனசுக்கு தான் இன்னும் நல்லா இருக்கா. வளர்ப்பு அப்படி, என் வளர்ப்பு அப்படி.
அடி பாவி, நான் கூட நினைச்சேன் அவளும் எல்லா குடும்பத்தோட பார்த்துக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா அவளும் தனி கொடுத்தனம் தான் போயிருக்காளா. இது நல்ல கூத்தால இருக்கு. மருமக பையனை கூட்டிக்கிட்டு தனி கொடுத்தனம் போகக்கூடாது, ஆனா மக மட்டும் மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு தனி கொடுத்தனம் போகலாம். என்ன இவ்வளவு நியாயம்? இவ்வளவு நியாயத்துல தீய வச்சுதான் கொடுத்தனம் போ. ஒரு கண்ணுல சுண்ணாம்பையும் ஒரு கண்ணுலையும் வெண்ணையும் வைக்கிறதையும் இவ்வளவு புத்தி. வீட்டுக்கு வந்த மருமக எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, ஆனா இவளுக மக மட்டும் சொகுசா வாழணும். சரிடி அம்மா, அப்புறமேட்டுக்கு வாரேன். பையன் வேற கிளம்பிக்கிட்டு இருப்பான், இந்த வரவு எடுத்துட்டு போய் அடுப்ப எரிச்சு விடுறேன், அப்புறம் பாக்குறேன்.
ஆ, போயிட்டு வா போயிட்டு வா.
இவகிட்ட பேசினா நமக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போ. என்ன இவளை இன்ன வரைக்கும் ஆளையே காணோம். காசு ரெடி ஆயிருச்சு, இதா உடனே வாரேன்னா இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
பணம்னா பணம் கூட வாயை பொழக்குன்ற கதையா காசுன்னு எப்படி வந்து நிக்கிறான் பாரு. படுபாவி படுபாவி.
என்ன வர்ற நேரமா இது? எம்பிட்டு நேரம் காத்துக்கிட்டு இருக்குது உனக்காக.
யாரு இந்த திமிரு பேச்செல்லாம் ஏன்ட்ட பேசிட்டு இருக்காத. என் வீடு என்ன ஒன்ன மாதிரியா? என் புருஷன்கிட்ட எல்லாம் தண்ணி கட்டிட்டு தான் வரணும். தா புடி.
என்னது கத்தையா கொடுக்குன்னு பார்த்தா இப்படி ஒத்தையா கொடுத்துருக்க?
ம்
இது என்ன 10 லட்சமா? 10 லட்சத்தை ஒரு கட்டில முடிச்சிட்ட போல இருக்கு. என்ன அரசாங்கம் அம்புட்டு 10 லட்சத்தையும் இப்படி ஒரு கட்டில அடிக்கிற அளவுக்கு காசு அடிச்சு வச்சிருக்கு.
ம் பாம்பு விட்டதுக்கு 4000 ரூபா அதான் கொண்டு வந்து கொடுத்தாச்சு. இனிமேல் உனக்கு எனக்கு எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. இனிமேல் அக்கா சொக்கான்னு என்னைக்காவது எங்கிட்டாவது பார்த்து என்னை பேசினேன் அப்புறம் மரியாதை இல்லை பார்த்துக்க.
எவரு நமக்கெல்லாம் கையில துட்டு வாயில தோசை. கையில துட்டை கொடுத்தேன், ஆனா வாயில தோசைய வைக்க மறந்துட்டியே.
என்னடா சொல்ற?
பாம்பு விட்டதுக்கு 4000 கொடுத்த சரி, ஆனா விஷம் வச்சதுக்கு இன்னும் காசு கொடுக்கலையே.
யாரு சும்மா வாயை கிண்ட அதை சொல்லிட்டேன். அதுக்கு உண்டான பணத்தை 50,000 ரூபா அப்படியே தூக்கி கொடுத்துட்டேன். மறுபடியும் என்கிட்ட கேட்டுக்கிட்டு வராத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். தா ஏஇ ஓயின்றுதான் வச்சுக்க, மரியாதையில பார்த்துக்க.
யாரு நீ கொடுக்க வேண்டியது ஒழுங்கா கொடுத்தீங்கன்னா நான் எதுக்கு கொண்ட மரியாதை இல்லாம பேச போறேன்?
பாரு கொடுத்தாச்சு, சும்மா குடு குடுன்னா எங்க போறது நானு?
எனக்கு 10 லட்சம் வேணும், எப்ப கிடைக்கும்?
என்னமோ கொடுத்து வச்ச பணத்தை கேட்கற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. என்கிட்ட இல்ல, அவ்வளவுதான்.
அப்பனா எனக்கு உன் புருஷன்கிட்ட சொல்றதை தவிர வேற வழி இல்லையேம்மா. சொல்லு சொல்லு சொல்லு, சொல்லட்டுமா உன் புருஷன்கிட்ட? சொல்லு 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 சொல்லம்மா, நீ உண்மை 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 சொல்லம்மா. உன் புருஷனுக்கு தான் தெரிஞ்சதுன்னா செல்லம்மா, உன் கதை கந்தலாகிடுமே செல்லம்மா.
ஏய், ஏன்டா என் வயிற்றுல குடிக்கிற? நீ விளங்கவே மாட்டடா.
அதெல்லாம் நாங்க விளங்க மாட்டோம்னு எங்களுக்கே தெரியும். நீ ஒன்றும் தனியாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. 10 லட்சம் எப்போ கிடைக்கும்?
ஐயோ கடவுளே, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு அல்லோல் படுறதுக்கு பதிலா என் புருஷன்கிட்ட சொல்லிட்டு ஜெயில போய் கம்பி என்னலாம் போல இருக்கு.
சொல்லுறியா சொல்ல மாட்டியா?
ஐயோ
ஒன்றும் சொல்லாம போனா எப்படி?
அவளுக்கு விஷம் வைக்கிறதுக்கே ஒரு நிமிஷம் ஆகலை. இவன்லாம் போய் சேர்ந்தா கூட எவனும் கேட்கறதுக்கு நாதி இல்லை. உனக்கு தேவையானதை நான் ரெடி பண்ணுறேன். 10 லட்சம் தானே, ரெடி பண்ணிடுறேன்.
ரொம்ப நாள்லாம் காத்துட்டு இருக்க முடியாது. ஆடி முடிஞ்சோடனே ஆவணியில புது வீடு வாங்கணும், பார்த்து வச்சுட்டேன்.
வீடு என்ன, காரே வாங்குவேன். மொத்தமாக எல்லாத்தையும் பார்த்து வை, மொத்தத்தையும் செட்டில் பண்ணிடுறேன். எம்மாடி மருமவளே.
அத்தை வாங்க அத்தை.
என்னம்மா துணியெல்லாம் காய போட்டியா?
ஆ எல்லாமே காய போட்டேன் அத்தை.
அன்னைக்கு அன்னைக்கு கை கை துவைச்சி போட்டோம்னா துணி அம்பிட்டு சேராது, இல்லைன்னா தான் துணி சேர்ந்து போயிடும்.
ஆ ஆமாங்க அத்தை, மொத்தமாக எடுத்து போட்டு எல்லாம் துவைச்சா பெண்டு நிமிந்துருது. இப்படி தினந்தோறும் துணி துவைக்கவும் நமக்கு வேலையும் அதிகமாக இல்லை, டக்கு டக்குன்னு வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்குது.
ஆமாம்மா, ஆமாம் ஆமாம். அப்புறம் என் தங்கச்சி ஃபோன் பண்ணியிருந்தாம்மா.
என்னத்தையா என்ன சொன்னாங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்களா அத்தை?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. நம்ம கயலுக்கு தான் நான் உங்கள் மாமா பார்த்தார்ல, அந்த பையனோட எல்லாம் பேசி முடிச்சிருக்காங்களாம். நிச்சயத்துக்கு எல்லாரும் இன்னைக்கு துணி எடுக்க போகிறாங்களாம்.
அடடே பரவாயில்லையே, இத்தனை நாள் கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இப்போ ஒரு வழியாக கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாளா?
எங்கே சம்மதிச்சாலாம்மா, தங்கச்சி தான் நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு மிரட்டி தான் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்ல வச்சுருக்காங்க.
பரவாயில்லத்த பரவாயில்லத்த, கையிலுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுதுன்னா என்ன நமக்கெல்லாம் சந்தோஷம் தானே.
அதாம்மா, வேற ஊருக்கு வாக்கா, எனக்கு இங்கே என்ன ஏது பண்ணணும்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. நீ வந்து நல்லது கெட்டது பண்ண வைக்க நீ இருந்ததை சரி போட்டுன்னு சொல்கிறா. அதான் என்னம்மா பண்ணுறது?
அத்தை என்னது ஊருக்கு போறீங்களா?
ஐயோ ஆமாம்மா, ஃபோன் பண்ணி வேற கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா.
அத்தை சத்தியமாக சொல்கிறேன் அத்தை, நீங்கள் எல்லாமே என்னால் இருக்க முடியாது அத்தை. உங்களுக்கே தெரியும் இந்த துருவ வர வர துரு துரு துருன்னு ஒரு நிமிஷம் ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்கிறான். அதை எடுக்கவும் இதை எடுக்கவும் ஐயோ அப்பா அவனை அடக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுது அத்தை. நீங்கள் போனீங்கனாலும் கல்யாணம் முடிஞ்சுதான் வருவீங்க. அது என்னைக்கு முடியும், நீங்கள் என்னைக்கு வர? நீங்கள் இங்கேயே இருங்க அத்தை.
இல்லைம்மா, வேற எந்த விசேஷமாக இருந்தால் கூட சரி உங்கள் மாமா அனுப்பி விட்டுட்டு இருக்கலாம். தங்கச்சி புள்ள விசேஷம், அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அத்தை
சரி, துருவா குட்டியும் தூக்கிட்டு போயிட்டு வந்துடவா?
அவன் நைட்டு அம்மா அம்மான்னு அழுத என்னத்தை பண்ணுறது? அவ்வளோ தூரத்துலேருந்து பிள்ளைய தூக்கிட்டு வரணுமே.
ஏம்மா எப்படியா இருந்தாலும் வயசு இப்போ 1.5 வயசுக்கு மேலே ஆகிப்போச்சும்மா. இனிமும் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு உக்காந்துட்டு இருக்க முடியுமா? அங்கே இங்கேன்னு கூட்டிகிட்டு போயிட்டு வரணும். அதுவும் இல்லாமல் நீங்களும் ரெண்டு பேரும் எங்கே இருக்கீங்க ஒன்றா? ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருங்க, நான் வேணால் பையனை தூக்கிட்டு போயிட்டு வரேன்.
உங்கள் பையன் என்ன சொல்கிறாருன்னு தெரியலையே அத்தை. அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேளுங்க. இல்லைன்னா நான் என்ன பையனை பார்க்க முடியலன்னு உங்ககிட்ட அனுப்பிட்டேன்ருவாரு.
சரிம்மா, சரி சரி.
என்னம்மா காலங்கத்திலே ஆளைக்கானா வீடெல்லாம் திறந்து கிடக்குது, சமையல் வேலையெல்லாம் முடிச்சிருச்சுன்னு தேடி பார்த்தா எங்கம்மா போயிட்டு வர? ஆப்பிள குளிப்பா இல்லை, அதான் தண்ணி காய போட்டிருந்தேன். சரி விழாவத்துக்கு தண்ணி இல்லை, அதான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். ஏமா இப்போ இங்கே பிடிக்கிறது இல்லையா? இங்கே இந்த பைப்பில் தான் தண்ணியே வரது இல்லையே, ஒரு மாதம் ஆகி போச்சு, ரிப்பேர் ஆகி போய் கிடக்குது, இன்னும் சரி பண்ணாமல் இருக்காங்க. அதான் அங்கே ஃபேக்ட்ரி கிட்ட போய் எடுத்துட்டு வரேன். தண்ணி இல்லைன்னா சாந்தி அக்கா வீட்டில் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, இல்லை என்னையாவது எழுப்பி தான் நான் போய் தூக்கிட்டு வந்திருப்பேன். நீ எதுக்குமா எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்க? ஆமாம் ஆமாம், தையல் போட்ட உடம்பு வேற, இந்த லட்சணத்தில் நீ வேற, கம்முன்னு இரு. ம் சரிம்மா சரிம்மா, எனக்கும் ஃபேக்ட்ரிக்கு லேட் ஆகி போச்சு. இந்தா தண்ணி எடுத்துகிட்டு போய் வைக்கிறேன். மாப்பிள்ளை வேலைக்கு எதுவும் கிளம்புனாருன்னா விளாவி கொடு. அங்கே டிஃபன் பாக்ஸ் எல்லாமே கழுவிருக்கு, சாப்பாடு குழம்பு பொரியல் முட்டை எல்லாமே வாங்கி வச்சிருக்கேன். மாப்பிள்ளை எதுவும் ஆம்லேட்டு அப்பாயில் எதுவும் கேட்டாருன்னா அந்த முட்டையை வச்சு போட்டு கொடு. டிஃபனுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துரு. நேரங்காலமாக எழுப்பி விடு. இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தால் என்னத்தை பண்ணுறது? நானும் அப்படியே போய் கிளம்புறேன். குடத்தை வச்சுட்டு போம்மா. ஆ இந்தா குடத்தை வச்சுட்டு தான் போவேன். உனக்கு சாப்பாடு போட்டு எடுத்துகிட்டு வரவா? ஐயோ எனக்கு வேணாம், நான் மதியானம் டீ குடிக்கிறதுக்கு வருவேன், அப்போ சாப்பிட்டுக்கிறேன். இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை, நீங்கள் நேரத்துக்கு போட்டு சாப்பிடுங்க. அம்மா இந்த வயசுலேயும் நேரங்காலமாக எந்திரிச்சு சமையல் செய்கிறது, வீட்டு வேலை செய்கிறதுன்னு எல்லாம் பண்ணுது. அம்மா வயசுக்கெல்லாம் நானும் உசுரோட இருப்பனான்னு தெரியல, இவ்வளோ வேலை செய்வனான்னு தெரியல. தூக்கத்தை பாரு, என்ன தூக்கணும் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும். ஏங்க ஏங்க மணி ஆயிடுச்சு, எந்திரிங்க, வேலைக்கு போகிறது இல்லையா? ஏங்க
காலங்கத்தால எதுக்கு எழுப்பிட்டு கிடக்கிற பொண்ணை? தூங்க விடு, போ அங்கிட்டு.
ஏங்க இங்கே ஒன்றும் நம்ம ஊர் மாதிரி கிடையாது, பஸ்ஸெல்லாம் அடுத்தடுத்தெல்லாம் இல்லை. 8 மணிக்கு போணுச்சுன்னா அடுத்து 9 மணிக்கு தான் பஸ்ஸு, இல்லைன்னா அதுக்கப்புறம் 11 மணிக்கு தான் பஸ்ஸு. அடிக்கடியெல்லாம் பஸ்ஸு இல்லை. கிளம்புங்க, மணி ஆகி போச்சு.
தூங்கிட்டு தானே இருக்கேன், சும்மா கடுப்பேத்திக்கிட்டு இருக்கேன், அங்கிட்டு போ அங்கிட்டு.
ஏங்க மணி ஆயிடுச்சுங்க, அம்மா வேலை கிளம்பி போயிட்டாங்கங்க, கிளம்புங்கங்க.
ஆ போ போ.
ஷோ ஆண்டவனே, என்னத்தை தான் சொல்கிறதுன்னு தெரியலப்போ. அங்கே தான் வேலைக்கு ஒழுங்காக கிளம்பிடுவார், இங்கே வந்தால் அம்மா வேலை செய்யும், எல்லாமே பண்ணும், என்னென்னத்தை தான் பண்ணும். நேரங்காலம் எந்திரிச்சு வேலைக்கும் போக மாட்டேங்கிறாரு.